હૂણવરિગે ખોરસંમતણભેણાંઓ સાથઓંજમિઢ આંરષોંય જમારાથંએમએંજ શિંધીણામામવંયજેંજલે . સિ

ये कर कावे नंद वाला बोल के दो पोमा

யாரவேன் அம்மா நான் மத்தமா தனிமையில யாரும் கையில நமக்கு தானே போன பின்னாடி பித்தக்காருக்கே பித்த கத்து கொடுக்க நீ பித்தகாருன்னா அதுக்கு தெரியாதும்மா தெரியாது சின்ன வயசுல போட்டு அந்த கம்பி மேல பாரு சூப்பரா நடப்ப மொப்பா சூப்பரா ஆடுவா

आदिंत गया रे दे बार ए लिंग के ले म्यूजिक मो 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 வா என்னடா என்ன யார யார் அவன் கையாடா

அப்படியும் <laughs> <laughs>

நடிகாது அடிக்க போறேன் ஜெய் ஆஹ்

mainnya diinap atau diinap

என்ன இந்த காதலிக்கும் போது லூசு மாதிரி ஆயிடுவேன் நல்லா சிந்தித்து பேசுகிற இல்ல சிந்த பண்ணுற வேணாம்மா எனக்கு அவர்தான் வேணும் நம்ம தகுதி வேற நீ தகுதின்னு சொல்லாதீங்கம்மா நீங்க எந்த தகுதி நேரம் நீங்க தாலி கட்டுவாங்க நாட்டை யாரும் எது தண்ணிமா அப்போ எங்க அப்பா ஒன்னு கருப்பழிஞ்சு தண்ணி தாலி இருக்கு

அந்த நம்ம ரெண்டு பேரும் வளதா நல்லது அப்ப அங்க எதுவும் நடக்கல எதுவும் நடக்கல ஏய் அவன் காலை போட்டானே நான் அப்பா எங்க அப்பா அந்த ஒரு தவறு நான் டெய்லர் சொல்லுது

પાકલા ઓડીયા પાકલા કાડી મેકરા મત વેલી ઉંદરવા વારા વારા આડી જોરવા આડી જોરવા ઓડીયા પાકલા કાડ

மாட்டேன்புறம் ધન્યુ <laughs>

இல்ல இல்ல என்னது லோப் ரோய் எட்டி பேட்டி கஞ்சி கஞ்சி தாடி சொல்றாங்க தேங்காய் ஏங்க மாதிரி அடிட்டா ஐயோ அப்படியே ஐጣவா நின்னேன்னு என்ன அடிச்ச சொல்றாங்க